இந்த ஐம்பத்தொன்பது வினாடிகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். ஆனால் நீங்கள் சற்று நின்று உண்மையிலேயே கேட்டால் மட்டுமே. சரியான நேரம் வரணும்னு வியாபாரம் ஆரம்பிக்க, காதலை சொல்றதுக்கு நீங்க எப்போதும் காத்திருக்கிறீங்க. உங்களை வலிப்பது எதுவாக இருந்தாலும் விட்டு விலக, உங்களுக்குள்ளிருக்கும் உண்மையான சக்தியை வெளிக்கொணர சரியான நேரம். ஆனால் உண்மை இதுதான், சரியான தருணம் என்று எதுவும் வரப்போவதில்லை. மாயாஜால சிக்னல் இல்லை, திடீர் பச்சை விளக்கு இல்லை. உண்மை எதுவென்றால் இந்த கணம் மட்டும்தான். இப்போதே நீங்கள் சிக்கிக் கொள்ளவில்லை, நீங்கள் பயப்படுகிறீர்கள், அவ்வளவுதான். ஆனா அந்த பயம் முடிவு இல்ல, ஆரம்பம். சாதாரண வாழ்க்கை உங்கள் திறனை கொல்ல விடாதீர்கள். சந்தேகம் உங்கள் கனவுகளை மூழ்கடிக்க விடாதீர்கள். கண்களை மூடுங்கள், நன்றாக மூச்சு இழுத்து விடுங்கள். இப்போதே முடிவு செய்யுங்கள், உங்கள் திறனை சந்தேகிக்க இன்னொரு நொடியையும் வீணாக்க மாட்டீர்கள் என்று. ஏனெனில் இது சாதாரண ஐம்பத்தொன்பது வினாடிகள் இல்லை, இது உங்க மீதமுள்ள வாழ்க்கையின் முதல் ஐம்பத்தொன்பது வினாடிகள்.